மெய்யன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்கின்ற காணொளி முழுக்க முழுக்க இறை தேடுதல், மெய்யின்பம் என்று சொல்லக்கூடிய நிகழ்வுகள் இடம்பெறும். இங்கு கற்பனை, பொழுதுபோக்கு, உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது எதுவும் இடம்பெறாது. சரி, நிகழ்ச்சிக்கு செல்வோம். அதற்கு முன்னதாக ஒரு சிறிய வேண்டுகோள் நண்பர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொண்டு நீங்கள் செய்வீர்கள் என்ற நம்பிக்கையோடு நான் நிகழ்ச்சிக்கு உள்ளே செல்கிறேன். செல்வோம் வாருங்கள். இந்த நிகழ்ச்சிக்கு செல்லும் முன் இந்த பாடலின் வரிகளை தம்ப்நெயில் என்று சொல்லக்கூடிய கவர் நோட்டில் உங்களுக்கு இந்த பாடலை ஃபுல்லாக பதிவு பண்ணியிருக்கேன். அந்த பாடலை வேண்டுமானால் பார்த்து கொள்ளுங்கள். இதை டிஸ்கிரிப்ஷன்லையும் முடிந்தவரை பதிவு செய்வேன். சரி, பாடல் இது ஒரு இறை தேடுதல் பாடல். இறைவனை நாம் வெறும் கண்ணால் பார்க்க முடியாது, அகக்கண்ணால் தான் காண முடியும். அந்த அகக்கண்ணால் காண்பதற்கு என்ன வழி? இறைவனை காண முடியுமா? முடியும். இறைவனை நீங்கள் கண்டுவிட்டால் அங்கே பெருங்களிப்பு என்று சொல்லக்கூடிய பேரின்ப பெருநிலை உருவாகும். அந்த பெருநிலையை அனுபவிப்போம் வாருங்கள் இந்த பாடல் மூலம். இந்த பாடலை பார்த்தால் மட்டும் போதாது நண்பர்களே, நீங்கள் அனுபவிக்க வேண்டும் என்றால் நீங்கள் ஆழமாக உள்ளே செல்ல வேண்டும், இறை கலப்பு பெற வேண்டும். தியானம் என்று சொல்லக்கூடிய நிலையிலே தான் இது கிடைக்கும். இந்த தியான நிலையிலே வரும்போது உங்களுக்கு ஞான அறிவு என்று சொல்லக்கூடிய ஆராய்ச்சி நிலை தெளிவாக தெரியும். இந்த ஆராய்ச்சி நிலையில் கிடைத்ததுதான் இந்த பாடலின் பொருள். எனவே திருப்புகழ் 245வது பாடல், அருணகிரியார் அருளிய பாடலை காண்போம். அதற்கான மெய்யான உண்மையான விளக்கத்தை காண்போம். ஒருபதும் இருபதும் அறுபதும் உடனரும் உணர்வுற இருபதம் உடனாடி உருகிட முழுமதி தடலென ஒளிதிகழ் வெளியோடு ஒளிபெற விரவாதே தெருவினில் மரம் என எவரோடும் உரை செய்து திரிதொழில் அவமது புரியாதே திருமகள் மருவிய திரள்புய அறுமுக தெரிசனை பெற அருள் புரிவாயே. இதுதான் பாடல். சரி, முதல் வரி ஒருபதும் இருபதும் அறுபதும் உடன் அரும். இதற்கு என்ன பொருள்? ஒருபதும் என்பது இறைவன் இருப்பு நிலையாக ஒருவனாக இருக்கிறான். அவன் பதும் என்பது பதுங்கி இருத்தல், ஒளிந்திருத்தல், மறைந்திருத்தல் என்ற பொருள். எனவே இறைவன் ஒருவனாக, மூலவனாக, பரம்பொருளாக, மறைபொருளாக இருக்கிறான். இருபதும், இருபதும் என்பது எங்கும் நிறைந்திருப்பதுதான். இருப்பது என்றால் இருத்தல், எங்கும் நிறைந்து இருப்பது, அதுதான் இருபதும். அறுபதும், அரு என்பது ஆழத்திலே இருக்கிறான். அரு, இந்த அருக்கு ஆழம் என்று பொருள். அறுபதும், அரு என்றால் ஆழத்திலே, உள்ளே மறைந்திருக்கும் இறைவன் எந்த ஆழம்? நமது பிண்டத்திலே இருக்கிறான், தலை உச்சியிலே இருக்கிறான். அங்கே ஆழமான நிலை இருக்கிறது. அதை பற்றி காண்போம். சரி, அந்த உள்ளே இருக்கும் இறைவன் உடனரும் அதை பகுத்தாய்ந்து எங்கே இருக்கிறான் என்ற நிலையை நாம் நோக்கும் போது உணர்வுற, அதாவது உடன் அரும் உணர்வுற அந்த நிலையிலே இறைவனை காண வேண்டும் என்று ஒரு ஆற்றல், அதாவது ஒரு உணர்வு மிகு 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 உணர்வு உற என்றால் உணர்வு மிகுந்து போக அங்கே இருக்கிறது வழி இருபதம் உடனாடி. இருபதம் என்பது என்ன? இருபதம் என்பது நமது நாசி. அந்த நாசி தான் இங்கு இருபதம் உல அங்கே இருக்கிறது. அதை நாடி, அதை நாடுங்கள், நாசிக்கு செல்லுங்கள். அது நாசி உரு. அடுத்த வரி உருகிட முழுமதி தடலென ஒளிதுகள். உருகிட என்பது எப்படி நாசி உருகும்? ஒரு பொருள் உருகணும்னா வெப்பம் இல்லையா? அந்த வெப்பம் வேண்டுமென்றால் வெப்பநிலையை நாம் உட்கொள்ள வேண்டும். சுத்த உஷ்ணம் என்று சொல்லக்கூடிய நல் வெப்பத்தை நாம் பிராணவாயு என்று சொல்லக்கூடிய இறை வாயுவை உள்ளே செலுத்தும் போது அங்கே நாசி உருகுகிறது. நாசி வெப்பத்தால் அங்கே தகிக்கிறது. அந்த வெப்பம் என்ன செய்கிறது? அடுத்தது முழுமதி. முழுமதி என்பது, முழு என்பது பூரணமான, பூரணம் என்று சொல்லக்கூடிய முழு, அதுதான் முழு. மதி என்று சொல்லக்கூடியது அதாவது நமது தலை உச்சியில் இருக்கக்கூடிய மதி என்பது சந்திரன். சந்திரன் என்பது இங்கே அங்கே பீனியல் சுரப்பி என்று சொல்லக்கூடிய சுரப்பியை கொண்டு இருக்கிறது. அது சந்திரன் வடிவத்தில் இருக்கிறது. அந்த சந்திரன் வடிவில் இருக்கக்கூடிய பீனியல் சுரப்பி ஒரு திரவத்தை சுரக்கிறது, மெலட்டனின் என்று சொல்லக்கூடிய திரவம். அந்த இறை திரவம் இந்த சுத்த விஷத்தின் மூலம் மேலே சென்று நெற்றி புருவத்தை தாக்கி நெற்றி புருவத்திலிருந்து இன்னும் மேலே சென்று தலை உச்சியிலே துரிய நிலைக்கு செல்லும் போது அங்கே பிறைச்சந்திரன் என்று சொல்லக்கூடிய பீனியல் சுரப்பியை தாக்கும் போது அங்கே மெலட்டனின் என்று சொல்லக்கூடிய இறை திரவம் சுரக்கிறது. அந்த மெலட்டனின் சுரந்தவுடன் என்ன நடக்கிறது? தழல் என அங்கே ஒரு ஒளி தோன்றுகிறது. அந்த ஒளிதான் இறை ஒளி. அந்த இறை ஒளி சுத்த உஷ்ண நிலையிலே தோன்றுகிறது. அந்த தழல் என்று சொல்லக்கூடிய நிலையில இருக்கும்போது ஒளி திகழ் என்றால் இந்த மூச்சு காற்றின் மூலம், பிராண காற்றின் மூலம் ஒளி என்பது இங்கு ஒளி திகழ் என்பது சூரியன் சந்திரன், அதாவது சூரியகலை சந்திரகலை என்று சொல்லக்கூடிய நிலை. இந்த சூரிய சந்திரன் என்று சொல்லக்கூடிய நிலையிலே நமது சுவாசத்தை உள்வாங்கும் போது வெளியோடு ஒளி பெற, வெளி என்பது இங்கு என்ன? வெட்ட வெளி அங்கே இருக்கிறது. இங்கே உள்வெளி என்பது தலை உச்சியில் இருக்கிறது. இந்த உள்வெளி வெட்டவெளி இரண்டுமே இறைவெளியே. அந்த இறைவெளியிலே இருக்கும் இறைவன் ஒளி பெற என்றால், இறைவனை நாம் பெற வேண்டும் என்றால் இறைவனை அந்த ஆற்றல், ஒளி என்பது இங்கு ஆற்றல், அந்த காந்த ஆற்றல் பெற வேண்டும் என்று பெற வேண்டும். அந்த நான் பெறாமல் விரவாதே, அந்த இறை கலப்பு நிலை தெரியாமல் நான் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அவரை மட்டும் சொல்லவில்லை, நம் அனைவரையும் சொல்லுகிறார். இறைக்கலப்பு பெற வேண்டும் என்று சொல்லும்போது விரவாதே என்றால் சும்மா இருக்கக்கூடாது. இறைக்கலப்பு நிகழ்த்த நாம் முயல வேண்டும். அதைத்தான் சொல்ல வருகிறார். அடுத்த வரியிலே தெருவினில் மரமென எவரோடும் உரை செய்து. இங்கே என்ன சொல்லுகிறார்? தெருவினில் மரமென எவரிடம் உரை செய்து என்றால் வீண் பேச்சு, வெட்டி பேச்சு என்று சொல்லக்கூடிய அந்த பொழுதுவை போக்காமல் திரிதொழில், அதுதான் தெருவினில் மரமென எவரிடம் உரை செய்து திரிதொழில் என்றால் வெட்டி பேச்சு பேசிக்கொண்டிருக்காமல் அவமது புரியாதே. அவம் என்பது இங்கே நம்ம எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால், அவம் என்பது தீய செயல் என்று எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இங்கே அவம் என்பதற்கு வேள்வி என்பதற்கும் பொருள் உண்டு. வேள்வி என்பது என்ன? தவம். தியானம் புரியாமல் இருக்கிறேன், இதுவரை நான் தியானம் புரியாமல் இருக்கிறேன் என்று பொருள் கொள்ள வேண்டும். இரண்டு பொருள்களும் எடுத்துக்கொள்ளலாம். எனவே இங்கே நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியது தியானம் நிலை புரியாமல் இருக்கிறேன் இதுவரை. அவருக்கு மட்டும் சொல்லவில்லை, அவர் செய்து கொண்டிருக்கிறார். நமக்காக சொல்லப்பட்ட பாடல் தான் இது. அவர் செய்யாமலா இவ்வளவு கருத்துக்கள் கிடைக்கும்? எனவே நண்பர்களை புரிந்து கொள்ளுங்கள். இதை நாம் இந்த தவம் செய்ய வேண்டும் என்று விளக்குகிறார். அந்த தவம் இறைக்கலப்பு என்று சொல்லக்கூடிய தவம் புரியும் போது திருமகள் மருவிய திரள்புய அருமுக தெரிசனை பெற அருள் புரிவாயே. திருமகள் என்பது என்ன? திருமகள் என்பது இங்கு இயக்க நிலை, செல்வ செழிப்புள்ள இயக்க நிலை. இருப்பு நிலையாக இருக்கும் இறைவன் இயக்க நிலையாக மாறும்போது, அந்த மாற்றம் நிகழும்போது அங்கே செழிப்பு நிலை உருவாகிறது. இது ஒரு அகண்டாகார காட்சி. இந்த திருமகள் மருவி என்றால் திருமகள் என்று சொல்லக்கூடிய அந்த இயக்க நிலை இருப்பு நிலையோடு கலக்கும் போது, அது மருவி என்றால் கலத்தல், இருப்பு நிலையோடு கலக்கும் போது அங்கே ஒரு ஆற்றல் களம் உருவாகிறது. அந்த ஆற்றல் களம் தான் ஒரு நடனத்தை ஏற்படுத்துகிறது. அதுதான் திரள்புய. இந்த நடராசர் கூத்துன்னு சொல்றேன் இல்லையா, இதுதாங்க அந்த ஞான நடனம். திரள் புய என்பது ஒரு நடனத்தை குறிக்கிறது. அங்கேதான் இருக்கிறான் ஆறுமுகம். ஆறுமுகம் என்பது யாருக்கும் காட்டாத இறைவன். இங்கே அரு என்பது என்ன? மறைந்துள்ள, மறைந்துள்ள என்று பொருள். ஆழமாக மறைந்துள்ள இந்த அரு, ஆழமாக மறைந்துள்ள அந்த முகம் என்பது அங்கே அவனை பார்க்கலாம், அவனுடைய முகத்தை பார்க்கலாம். அந்த தெரிசனை என்பது இருட்டு, இருட்டு என்பது வெட்டவெளி. வெட்ட வெளியில இருக்கக்கூடிய அந்த இருட்டுக்காக தான் தெரிசனை. அந்த தரிசனம் என்பது வெட்ட வெளி என்று பொருள். அந்த வெட்ட வெளியில இருக்கும் இறைவனை பெற அருள் புரிவாயே. அவனை பார்ப்பதற்கு இதுதான் வழி. என்ன வழி? இறைவனை காண வேண்டும் என்றால் இறைக்கலப்பு பெற வேண்டும். இறைக்கலப்பு பெற வேண்டும் என்றால் தவம் புரிய வேண்டும். தவம் புரியும் போது இறைவனோடு நாம் இணையக்கூடிய நிலை ஏற்படும். அந்த நிலை ஏற்படும் போது நமக்கு பேரறிவு என்று சொல்லக்கூடிய ஞான அறிவு தோன்றி பெருங்களிப்பு நிலை ஏற்படுகிறது. இந்த பெருங்களிப்பு நிலையிலே திகழ்ந்தோமையானால் இறைவனை அகக்காட்சியாக காணலாம். இதுதான் வழி. இந்த வழியை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். உணர்ந்து கொண்டு நாம் வாழ்க்கையிலே அனுபவமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த அனுபவமே நமக்கு இறைவனை நோக்கி செல்லக்கூடிய, இறைவனை காணக்கூடிய பாக்கியம். புறக்கண்ணால் பார்க்க இயலாத நண்பர்களே, அகக்கண்ணால் மட்டுமே இறைவனை காண முடியும். புறக்கண்ணால் பார்ப்பது எல்லாம் அவனுடைய இருப்பு நிலையை இயக்க நிலையாக மாற்றும் போது தன்னுடைய இருப்பை காட்டிக் கொண்டிருக்கும் பருப்பொருளே. அவனுடைய உண்மையான அதாவது அவனுடைய உண்மையான முகத்தை காண வேண்டும் என்றால் நீங்கள் உள்ளே செல்ல வேண்டும், ஆழமாக செல்ல வேண்டும். ஆழமாக செல்லும் போது உங்களுக்கு ஒரு அற்புதம் நிகழும். அந்த அற்புதத்தை உணருங்கள், அனுபவமாக உணருங்கள். இதை யார் சொல்லியும் கேட்க வேண்டாம். நீங்கள் அனுபவித்தால் ஒழிய எதுவும் உங்களுக்கு கிட்டாது. இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம் நண்பர்களே. இந்த 8 வரிகளின் விளக்கத்தை கண்டுவிட்டோம். முதல் 8 வரிகள், அடுத்த 8 வரிகள் நாளை சந்திப்போமா? அதுவரை காத்திருங்கள். இந்த விளக்கத்தை கண்டு இறைவனோடு இணையுங்கள். இணையும் போது பேரின்ப பெருங்களிப்பு ஏற்படும். நன்றி நண்பர்களே. அடுத்த நிகழ்விலே நாளை சந்திப்போம். நன்றி.